சரியான கூறுகட்ட பிள்ளைய பெத்துக்கிட்டு இங்க சம்மந்திக்காரிக்கு முதல் மரியாதை பண்ண வந்திருக்காவலாம்ல.
எத்தி, அது அது வந்து இங்க பாருடி, இனி எத்தேன்னு ஒரு வார்த்தை உன் வாயால என்ன கூப்பிட்டேன்னு வச்சுக்க, உன் வாயவே உடைச்சிருவோம் பாத்துக்க. சம்மந்தி, என் மவளை பத்தி நீங்க என்ன பேசுறீங்க? நீங்களே உங்க ரெண்டு கண்ணால பாத்தீங்கல்ல, நல்ல கூறுகட்ட பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வராதீங்க. யார கூறுகட்ட பிள்ளைன்னு சொல்லுவீங்க? என் மவ நல்ல புத்திசாலி பிள்ளைதான். ஆமா, பெரிய புத்திசாலி பிள்ளை. அதான் உயிரோட இருக்கப்பட்ட என்ன பாடையில ஏத்த பார்த்தாலோ. எப்பா, இவ்வளவு நாள் என் மருமக என் வீட்டுக்கு வரணும், என் மகன் கூட ஒத்துமையா இருக்கணும், என் குடும்பமா இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய என் மகனுக்கு கட்டி வச்சு நான் தான் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஓவரா பேசாதீங்க. என் மகதான் உங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னு எங்க வீட்டுக்கு வந்து காத்துல கிடந்தியோ. ஆமா, அப்படியே வீட்டு வாசல்ல வந்துலாம் கிடந்தோம். இனி ஒரு நிமிஷம் உன் மகன் என் வீட்டுல இருக்கப்படாது, கையோட கூட்டிட்டு போயிருங்க. என்னடி முழிச்சிட்டு நிக்க? chinna ponnu, இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
என்னது உங்க மகன் செஞ்ச வேலைக்கு என்ன போட்டு ஏசிக்கிட்டு இருக்குதியா?
ஆமாடி, இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான். ஏக்கா, இந்த மேனகா என்ன வேலைய பாத்திருக்கா பத்தியலா? ஆமா கமலா, எப்படியாப்பட்ட வேலைய பார்த்து வச்சிருக்கா. எம்மாடி, இவளையெல்லாம் நம்பவே கூடாதுப்பா. நல்லா இருக்கப்பட்ட மாமியாருக்கு ஒரு நிமிஷத்துல காரியத்தை பண்ண பாத்துட்டாளா. ஏத்தாடி, இவளை நம்பி ஒரு பேச்ச கூட கேட்கப்படாதுப்பா. ஆமாக்கா, ஐயோ எனக்கே அவங்க மாமியார நினைச்சா பதறுது. அவங்க நிலைமையில இன்னைக்கு நாம இருந்திருந்தோம்னா என்ன ஆயிருக்கும் பாருங்கக்கா. கொஞ்சம் நினைச்சு பாருங்களா. என்ன கமலா நினைச்சு பார்க்க, இதெல்லாம் நினைச்சு பார்க்கக்கூடிய காரியமா? நான் உங்களை ரெண்டு மூணு நேரம் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், நீங்க எந்திரிக்கவே இல்லையா? அதனாலதான் தே இந்த முடிவுக்கு நான் வந்தேன். பாருங்க தே, நான் உங்களுக்கு நல்ல பொறுப்பான மருமகளா தான் நடந்துகிட்டேன். நீங்க செத்து போயிட்டீங்கன்னு நினைச்சு கவலையில என்ன ஆகான்னு கதறு கதறுன்னு கதறுன்னு தெரியுமா? பழம், தேங்காய், பூடி எல்லாத்தையும் ஃப்ரெஷ்ஷா வாங்கி கொண்டு வச்சிருக்கேன் தே. அப்ப நான் உங்களுக்கு பொறுப்பான மருமகளா தானே நடந்திருக்கேன். பேசாதடி, வாயை திறந்து வாயை பேத்துருவேன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல. பொறுப்பா நடந்துகிட்டாலும்ல இவ. கொஞ்சம் அசந்திருந்தோம்னா இன்னைக்கு என் சுவாலிய முடிச்சிருப்படி.
இவெல்லாம் ஒரு மருமவளா? எங்க மாமியாக்காரி நல்ல மவளுக்கு சப்போர்ட் பண்ணில பேசிக்கிட்டு இருக்காவோ.
பாருடி, இனி ஒரு நிமிஷம் கூட என் வீட்ல நீ இருக்க கூடாது, வெளியே போடி. எத்தே, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே இங்க வந்தேன், அதுக்குள்ள எங்க அம்மா வீட்டுக்கு போடின்னு அனுப்பி வைக்குதியே. ஆமா, அப்படியே உங்க அம்மா வீட்டுக்கு மறு வீட்டுக்கு போயிட்டு வா. ஆள பாரு ஆள. வந்த ரெண்டே நாள்ல எனக்கு காரியம் பண்ண பாத்தியே. இன்னும் நீ இந்த வீட்ல இருந்தேன்னு வச்சுக்கிய என் வீட்டையே ரெண்டாக்கிருவ. எனக்கு இருக்கப்பட்டதா ஒத்திக்க ஒரு மவன், அவன் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் உன்னை கெட்டி வச்சேன். ஆனா நீ இப்படி எல்லாம் இருப்பேன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. வெளியே போட்டி முதல்ல. எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு நான் தான் சொல்லுவேன். இப்ப எங்க மாமியாரே எங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்காவல. இந்த மாதிரி கூறுகட்ட பிள்ளைய பெத்துக்கிட்டு நிக்காவ பாரு அம்மகாரி, அப்படியே படைய திரட்டிக்கிட்டு வந்துட்டாவோ. இங்க பாருங்க சம்மந்தி, உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு நாங்க எல்லாரும் வந்தா பாத்துடுங்க. சும்மா எங்களை பத்தி எல்லாம் தப்பா பேசாதீங்க. ஆமா, உங்க மக பண்ண வேலைக்கு உங்களை எல்லாரையும் வாசல்ல நிக்க விட்டு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வாரேன். ஆள பாரு ஆள, நல்ல மவளை பெத்து வச்சிருக்காவோ. ஏத்தி, நல்ல பிள்ளைய பெத்து வச்சிருக்காவோன்னு எங்க அம்மா கிட்ட நீங்க என்ன பெருமையா தானே பேசுவீங்க?
இவ கூறுகிட்ட குக்கர்ல கூறுகிட்ட குப்பை. மாமியார் இவளை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு கிடக்காவோ என்னமோ நல்ல பிள்ளைன்னு சொல்லுதாவோன்னு பெருமையால பேசுதா.
இங்க பாருடி, இனிமேல் உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்ல. முதல்ல வீட்டை விட்டு வெளியே போ. எத்தே, இப்பதானே என்ன நல்ல பிள்ளைன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிக்கிட்டு இருக்குதியே. சரியான மரமண்டை, இவகிட்ட நான் என்னத்த சொல்ல? இம்மாடி chinna ponnu, உன் சம்மந்தியாரு ஏம்மா இப்படி இருக்கா? நான் என்னத்த சொல்லுவேன், அவ என்னன்னு பேசிக்கிட்டு இருக்கான்னு பாத்தியா?
அவளை பத்தி நான் இன்னும் புதுசாவா சொல்லணும்? அதான் ஏற்கனவே தெரியுமே.
ச்சே, என்னத்த சொல்ல? எடி, பல்ல காட்டி சிரிச்சிட்டு கிடக்காத, வாட்டி போவோம். ஏம்மா, கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து நானும் என் மாப்பிள்ளையும் நம்ம வீட்டுக்கு ரெண்டு மறுவீடு தானே வந்திருக்கோம். என் மாப்பிள்ளை வரட்டும், அவர் கூட சேர்ந்து நான் மூணாவது மறுவீடுக்கு வாரேம்மா. உன் மாமியார் தான் உன்னை இவ்வளவு நேரமா கூறு கட்டவளன்னு சொன்னாவோ, இப்ப நானே சொல்லுவேன், ஏ கூறு கட்டவள. என்னம்மா ஆள் ஆளுக்கு என்ன கூறு கட்டவள கூறு கட்டவளன்னு சொல்லிட்டே இருக்குதியே. இப்ப நான் சொல்லுதம் டி, இனி நீ இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட இருக்கப்படாது, வா போவோம். வெளியே போட்டி. எத்தே எத்தே என்ன தள்ளாதீங்க. வெளியே போட்டின்னு சொன்னா வெளியே போயிரணும், இல்லன்னா இப்படிதான் தள்ளி விடுவேன். வெளியே போட்டி.
என்னக்கா இப்படி ஆயிட்டு? ஏன் சம்மந்திக்காரிய அவங்க மாமியார் வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாவல?
ஆமா, பின்ன என்ன chinna ponnu, உன் சம்மந்திகாரி பண்ணின வேலை லேசுப்பட்ட வேலையா? அவ பண்ணின வேலைக்கு அவ மாமியார அவளை வீட்டை விட்டு வெளியே போன்னு தான் சொன்னாவோ. ஆனா அவங்க இருக்க இடத்துல இந்நேரம் நான் இருந்திருந்தேன்னு வச்சுக்க, அவளை வாரியலால சாத்து சாத்துன்னு சாத்தி எடுத்து கை காலை முறிச்சு எடுத்து மூஞ்செல்லாம் உடச்சி எடுத்து வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லியிருப்பேன். ஆமாக்கா, நீங்க சொல்லதாங்க சரி, நானா இருந்தாலும் அப்படிதான் பண்ணியிருப்பேன். பரவாயில்ல, அவங்க மாமியாரே வீட்டை விட்டு வெளியே போன்னு தான் வெளியே துரத்துனாவோ.
அக்கா, அவங்க மாமியார் இப்ப வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாவோ? இப்ப எங்க வீட்டுக்கு தானே வருவா?
ஆமா, பின்ன வேற எங்க போவா? அதான் உன் மாமியாக்காரி தான் வீட்டுக்கு மவளை கூட்டிட்டு போறதுக்கு ரெடியெல்லாம் நிக்காவோ.
நானும் இவளை எவ்வளவோ கஷ்டப்பட்டு எங்க வீட்டுல இருந்து இங்க துரத்துனா இப்ப இங்க இருந்துல அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்துதாவோ?
வெளியே துரத்துற மாதிரி வேலைய பார்த்தா வெளியே தான் துரத்துவாவோ. பின்ன அவளை வீட்டுக்குள்ள உட்காத்தி வச்சு மீன் கறியும் பிரியாணியுமா செஞ்சு போடுவாவோ. அதானே. அம்மா, நானும் கண்டேன் கேட்டேன், இந்த மாதிரி ஒரு பிள்ளைய நானும் பார்த்ததே இல்லப்பா. நாங்களும் உங்க கூட வந்து அவங்க மாமியார்கிட்ட அசிங்கப்படல செய்தோம்.
ஹம், நிக்கியா பாறான் கல்லுளி மங்கி.
சும்மா இங்க இருந்துகிட்டு சீனை போட்டுக்கிட்டு இருக்காத, கிளம்புங்க இருந்து முதல்ல. என் வீட்டு வாசல்ல கூட நீ நிக்க கூடாதுடி. இது ஏதோ தெரியாதனமா ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், அதுக்கு போய் ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுதியோ? இடி, உன் மனசாட்சி தொட்டு சொல்லுடி, நீ பண்ணினது சின்ன தப்பாடி. என் வாழ்நாளையே கடைசி நாளால ஆக்க பாத்திருக்கா. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டிருந்தோம்னா அவ்வளவுதான், இன்னும் நாலு பேரை கூட்டிட்டு வந்து என்ன பாடையில தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணிருப்பா. அதான் ஒண்ணும் நடக்கல, அதுக்கு முன்னாடி தான் நீங்க எந்திரிச்சிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்குதியா? ஆமாம்மா, நீங்க உங்க மவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு தானே இருப்பீங்க. உங்க மவளை நீங்க என்னைக்கு குத்தம் சொன்னீங்க? ஆமா, என் மவளை நான் எடுத்தெறிஞ்சு பேசுவேனாக்கும், என் மவளுக்கு நான் தான் சப்போர்ட் பண்ணுவேன். போங்க, அப்ப உங்க மவளை உங்க வீட்ல கூட்டி வச்சு உட்கார வச்சு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இங்க பாருடி, இதுக்கு மேல நீ இந்த வாசல் நடைய மிதிச்சேன்னு வச்சுக்க, காலை வெட்டி போடாம பாத்துக்க. இங்க வாட்டி நானும் அப்பதே வச்சு பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னமா உங்களுக்கு தான் பேச தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிட்டே இருக்குதியே. என்னமா நீங்க மண்டைய போட்டுட்டதா நினைச்சு என் மவ அவ கடமையா பண்ணிருக்கா. இப்படியாப்பட்ட பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு நீங்களும் வாய் பேசாதீங்க. வாய மூடுங்க. இனி ஒரு நேரம் என் மவளை பத்தி நீங்க குத்தம் சொன்னீங்க அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
இதே
பேசாம இருடி. இங்க நடக்கப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீதான். என்னது இந்த பிரச்சனைக்கு எல்லாம் காரணம் சின்ன பொண்ணா? பாத்தியாக்கா, சின்ன பொண்ணுக்கு மாமியார் சின்ன பொண்ணுக்கு மேல எல்லா பழியையும் தூக்கி போடுதாவோ. பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் கமலா, மவளை பத்தி ஒரு குத்தமும் சொல்ல மாட்டாவல்ல.
இதே நான் என்ன தப்பு பண்ணேன்? உங்க மவ போன் பண்ணி சொன்னான்னு தானே உங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்தேன்.
ஆமா, அப்படியே கூட்டிட்டு வந்துட்டா. என் மவ என் வீட்ல மகாராணி மாதிரி இருந்தா. அவ பாட்டுக்கு உள்ளத தின்னுகிட்டு பேசாம இருந்துட்டு இருந்தா. அவ இப்படி இவ இப்படி என்கிட்ட பிரச்சனை பண்ணுதா அப்படி இப்படின்னு குத்தம் சொல்லி என் மவளை அவ மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சதே நீ தானே. யாத்தாடி, கிழவிக்கு வாய பாரு. மவள மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சது தப்பா?
இதே உங்க மவள மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சது ஒரு குத்தமா? மவளை கட்டி கொடுத்தா மாமியார் வீட்டுல தானே இருக்கணும்.
ஆமா, அப்படியே கருத்து சொல்ல வந்துட்டா. அவ பாட்டுக்கு இருந்துகிட்டு இருந்தா. அவள அங்க இருந்து இங்க துரத்தி விட்டு இப்ப இங்க உள்ளவங்க எல்லாம் பேசபடி ஆக்கி வச்சிருக்க நீ.
இதே உங்க மகா பண்ணின தப்புக்கு இப்ப என்ன எதுக்கு குத்தம் சொல்லுதியா?
ஆமாடி, என் மவ என் வீட்ல இருந்திருந்தா இப்ப இந்த பிரச்சனை வந்திருக்க மாட்டி. உங்க மகா பண்ண குத்தத்துக்கு உங்க மகளை ஏசமா உங்க மருமகளை போட்டு ஏசிக்கிட்டு இருக்குதியே. இங்க பாரு, உன்கிட்ட எனக்கு பேச்சு இல்ல, என் மருமக கிட்ட எனக்கு எப்படி பேசணும்னு தெரியும். பெரியம்மா, வாமக்கா. என்ன பெரியம்மா உனக்கு? நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? ஆமாக்கா, நம்ம வீட்டுக்கு ஒருத்தி வந்து வாச்சிருக்கால்ல, அவ வேலைதான் இதெல்லாம். சரியான பைத்தியக்காரியா இருப்பாளா அவ? எவடி அவ? என் மவளை பார்த்து பைத்தியக்காரின்னு சொன்னவா? நான் தான் சொன்னேன், அதுக்கு என்ன இப்போ? chinna ponnu, இந்த பிள்ளை யாரு?
ஏக்கா, அந்த பிள்ளை என் சம்மந்திகாரிக்கு மாப்பிள்ளை இருக்காருல, அவருக்கு சித்தி மாவளாம்.
ஓ அப்படியா, வெளிநாட்டுல இருந்து ஒரு பிள்ளை வந்திருக்குன்னு சொன்னாவல்ல, அந்த பிள்ளை எது?
ஆமாக்கா, அந்த பிள்ளைதான்.
ஏ பரிமளம், அன்னைக்கு சென்ட் பாட்டிலு அப்புறம் கோடாலி தைலம்லாம் ஒரு பிள்ளை வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்திருக்குன்னு சொன்னல, அந்த பிள்ளை தான் இதுவா. நமக்கு என்ன கோடாலி தைலம் அப்புறம் சென்டெல்லாம் எடுத்து வச்சிருக்கான அந்த பிள்ளைகிட்ட கொஞ்சம் கேட்டு சொல்லலாம். கூறுகட்டவள, கொஞ்சம் பேசாம கட. இங்க என்ன பிரச்சனை நடந்து கிடக்கு, உனக்கு கோடாலி தைலமும் சென்டும் கேட்காக்கும். ஏ பரிமளம், என்ன என்ன நீ கூறுகட்டவன்னு சொல்லிட்டு இருக்கா? உன் மவ தான் கூறுகட்டவா. இங்க பாரு பொண்ணு கையி, உன்கிட்ட இப்ப எனக்கு பேசுறதுக்கே நேரம் இல்ல. பெரிய இவ கூறுகட்ட பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு என்ன பத்தில கூறுகட்டவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? எங்க பெரியம்மாவுக்கு ஒரு பிரச்சனைனா எங்க வீட்ல கேட்கறதுக்கு ஆள் இல்லன்னு நினைச்சிட்டேலோ? நான் இருக்கேன்.
ஏக்கா பாத்தேளா, வாழ்க்கை ஒரு வட்டம். என் சம்மந்திகாரி என்ன பாட்டு என்ன ஆகான்னு பாடா படுத்திட்டு கிடந்தா, இப்ப அவளை கேட்கறதுக்கு ஒரு ஆள் வரணும்ல, வந்துட்டா பாத்தேளாக்கா?
ஆமா chinna ponnu, பின்ன அவளை கேட்கறதுக்கு ஒரு ஆள் வரணும்ல. இங்க பாருமா, சும்மா வீணா நின்னுகிட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத. யார் பிரச்சனை பண்ணது? உங்க மோவ தான் எங்க வீட்ல வந்து பிரச்சனை பண்ணியிருக்கா. அது ஒரு குடும்பம் இருந்தா மாமியார் மருமக பிரச்சனை எல்லாம் இருக்கதான் செய்யும். அதெல்லாம் போட்டு பெருசுபடுத்திட்டு இருக்க கூடாது.
ஏய் அம்மா, தத்துவம் எல்லாரும் கேட்டுக்கிடுங்க.
அப்ப உங்க மகா பண்ணது சின்ன பிரச்சனையா? அதான் என் மக ஏதோ தெரியாதனமா பண்றேன்னு சொல்லிட்டு இருக்கால்ல. ஓஹோ அப்படியா, இதெல்லாம் தெரியாதனமா பண்ணக்கூடிய பிரச்சனையா? கொஞ்சம் இருங்க, இப்ப வாரேன். வெளிநாட்டுல இருந்து தானே வந்திருக்கா, கொஞ்சம் கூட ஒரு டீசென்சியே உனக்கு தெரியல. மைனி, நீங்க டீசென்ட்டா நடந்துக்கிட்டா நானும் டீசென்ட்டா தான் நடந்துக்கிடுவேன். என்னமோ பரிமளம் அங்க தேர்தல்ல ஜெயிச்சிட்டு வந்த மாதிரில மாலை போட்டு விட்டுருக்கா. என்ன நின்னுகிட்டே இருக்குதியா? அப்படியே கீழ படுங்க. என்னத்துக்கு எங்க அம்மாவை கீழ தரையில படுக்க சொல்லியா? தரையிலனா ஒரு பெஞ்ச கொண்டுட்டு வரட்டுமா? ஏ வளர்ந்தக்கா, உங்க மாமியார் செத்து போயிட்டாவோன்னு உங்க ஊர்ல உள்ள எல்லார்கிட்டயும் தகவல் சொல்லுங்க. ஏ ஆரஞ்சு மண்டை, நான் எங்கிட்ட செத்து போயிட்டேன்? உயிரோட தானே இருக்கேன். என்ன மைனி முழிச்சுக்கிட்டே இருக்குதியா? நீங்க என்கிட்ட எந்த கேள்வியும் கேட்கலையா? எடி, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா உயிரோட இருக்கப்பட்ட எங்க அம்மைக்கு மாலையை போட்டு செத்து போயிட்டாவோன்னு தகவல் சொல்ல சொல்லுதா? கேளுடி, இன்னும் என்னென்ன கேள்வி கேட்கணுமோ எல்லாத்தையும் கேளு. என்ன மைனி பெக்க பெக்கன்னு படுத்து கிடக்க கீழ? எந்திரிமா. என்னடி வாங்கின கைய புடிக்க? பின்ன நீ கைய வாங்கி என் கன்னத்துல அறைவா, நான் அதை வாங்கிக்கிட்டு சும்மா நின்னுகிட்டு இருக்கணுமா? இங்க பாரு, ஒண்ணு சொல்லிவிட்டு ஒழுங்கா கேட்டுக்க. ஒழுங்கு மரியாதையா வீட்டை பார்த்து ஓடி இருப்பதுக்க. இதுக்கு மேல இங்க திரும்பி வந்து எங்க பெரியம்மா கிட்ட ஏதாவது வம்பு பண்ணிக்கிட்டு இருந்தா கைய முறிச்சு காலை முறிச்சு காக்கா குதிச்சு போட்டுருவோம் பாத்துக்க.
யாத்தாடி, இவன் நமக்கும் மிச்சமாலாம் இருக்கா?
பாத்தியா சின்ன பொண்ணு, உன் சம்மந்திகாரிக்கு சம்மந்திய இந்த மாதிரி பேசணும். அப்பதான் உன் சம்மந்தியெல்லாம் அடக்க முடியும். நீ என்னடான்னா அப்படி சொன்னா இப்படி சொன்னா அவளை பேசாம மாமியா வீட்டுக்கு அனுப்பதிலே தான் குறியே இருந்தா. அவளை பத்தியா வாங்கின கைய புடிச்சு வச்சுக்கிட்டு என்னமா பேச்சு பேசுதான்னு.
ஆமாக்கா, இந்த புள்ள மாதிரி தான் இருக்கணும்.
உங்க அம்மைக்கு நான் மாலை போட்டு படுக்க வச்ச மாதிரி தானே நீ எங்க பெரியம்மாவை மாலை போட்டு படுக்க வச்சிருந்தா? உனக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமாடி. ஒழுங்கா ஓடி போய் உங்க வீட்டுக்கு. அம்மாக்காரி சொல்லுதாவல்ல, அப்படியே பச்சை புள்ள, ஒண்ணும் தெரியாதுல்ல, வாயில விரல வச்சா கூட இவ கடிக்க மாட்டா. போயாட்டி, இன்னும் ஏன் இங்கேயே நின்னுகிட்டு இருக்க? உன் வீட்டை பார்த்து போ. மரியாதையா இங்க இருந்து கிளம்பு, இல்லனா உனக்கு உங்க அம்மைக்கும் சேர்ந்து ரெண்டு மாலையா போட்டு அனுப்பிடுவேன் பாத்துக்க.
அக்கா, இந்த புள்ள பேசுறத கேட்டேலா? இது கண்டிப்பா செஞ்சாலும் செஞ்சிரும்.
ஆமா சின்ன பொண்ணு, இந்த பிள்ளைகிட்ட பேசுறது எப்படின்னு கத்துக்க. அப்பதான் உன் சம்மந்திகாரிய சமாளிக்க முடியும் உன்னால.
ஆமாக்கா, நீங்க சொல்றதுதான் சரி.
பாத்தியாடி, உன்னால என் மவ கண்ட கண்டவங்க கிட்ட பேசி வாங்க வேண்டியதா இருக்கு. யாரை பார்த்து கண்டவன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? இது எங்க பெரியம்மா வீடு. உங்களை விட எனக்கு தான் உரிமை அதிகம், தெரிஞ்சுக்கிடுங்க. எங்க பெரியம்மா உங்க மவ கிட்ட ஒண்ணும் வம்புக்கு வரல. உங்க மவ தான் எங்க பெரியம்மாவை கொல்ல பாத்துருக்கா. பாத்தியாடி, உன்னால நான் யார்கிட்டலாம் என்ன பேச்செல்லாம் வாங்க வேண்டியதா இருக்கு. எம்மா, என்ன எதுக்குமா குத்தம் சொல்லிட்டு இருக்கா? ச்சே, உன்னை பெத்ததுக்கு நான் இதுக்கு வாங்கணும், இதுக்கு மேலயும் பேச்சு வாங்கணும் டி. என்னடி முழிச்சுக்கிட்டு நிக்க? என் மவ என் வீட்டுக்கு தான் வருவா. ஆனா நீ என் வீட்டுல இருக்க கூடாது டி. நீ உங்க அம்மா வீட்டுக்கு போ.
இத்தே, நான் என்ன தப்பு பண்ணினேன்னு என்ன வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுதியா?
ஆமா, என் மவளுக்கு இவ்வளவு தூரம் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நீதான்.
என்னக்கா எங்க மாமியார் இப்படி சொல்லிட்டாங்க, நான் வீட்டை விட்டு வெளியே போகணுமா? ஏக்கா, நானே எங்க அம்மா வீட்டுக்கு ஒரு வாரம் போயிட்டு வரணும்னு நினைச்சேன். இப்போ எங்க மாமியாரே என்ன வீட்டுக்கு அனுப்பி வைக்காவோ.
சின்ன பொண்ணே, உனக்கு தட்டு தாம்பாளம்ல வச்சு உங்க அம்மா வீட்டுக்கு ஒண்ணு அனுப்பல உங்க மாமியாரு.
என்னக்கா சொல்லுதியா? நான் எங்க அம்மா வீட்டுல போய் ஒரு வாரம் இருந்துட்டு வரலாம்ல இருக்கேன்.
சின்ன பொண்ணு, கமலா சொன்ன மாதிரி எல்லா பழியும் உங்க மாமியார் உன் மேலதான் தூக்கி போட்டிருக்காவோ. அதனால தான் உன்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லுதாவோ. நீ என்னடான்னா என்னமோ லீவுக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வான்னு உங்க மாமியார் சொன்ன மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கா.
ஏக்கா, அப்ப எங்க மாமியார் என்ன வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொன்னா நான் எங்கக்கா போவேன்?
நீ எதுக்கு போகணும் உங்க அம்மா வீட்டுக்கு? என்னடி நீ நான் சொல்றதை கேட்காம அவ ரெண்டு பேர்கிட்ட நின்னு பாடு பேசிக்கிட்டு நிக்கா?
இதே, நான் எந்த தப்பும் பண்ணல. நான் என்னத்துக்கு வீட்டை விட்டு வெளியே போகணும்?